அப்ப இப்ப இங்க விவசாயம் சார்ந்து இப்ப சீமான் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள், இந்த வழிமுறைகள் எல்லாமே அது சம்பந்தப்பட்ட மக்களுக்கு போய் சேரும், அது வாக்கா மாறும் நினைக்கிறீங்களா?
வாக்குக்காக அரசியல் செய்யறதா இருந்தா எங்க அண்ணன் என்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருப்பாரு.
ஆனா இங்க வாக்கு விழுந்தா தானே அரசியலை ஜெயிக்க முடியும்.
சொன்ன மாதிரி உனக்கு யாரு உத்தரவு போட்டது?
உம்
கம்ப்ளைண்ட் கொடுத்த இந்த இந்த விஷயத்துக்கு காரணமான அந்த லேடியை நீ ஏன் அரெஸ்ட் பண்ணல?
தவேகா அப்படிங்கிறது தமிழ்நாடோட இன்னொரு மாற்று சக்தின்னு இளைஞர்கள் நம்பலாமா?
இல்ல, நம்ப முடியாது. தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் கீழே உள்ள பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அது எங்க இருந்து எடுத்திருக்காங்க?
ம். ம். எல்லா ஒழுக்கங்கிறது நாம் தமிழருக்கும் சொந்தமானது கிடையாது. அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
நாம் இல்ல இல்ல சொன்ன மாதிரி உனக்கு யாரு உத்தரவு போட்டது?
ம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்த இந்த இந்த விஷயத்துக்கு காரணமான அந்த லேடியை நீ ஏன் அரெஸ்ட் பண்ணல?
எல்லா ஒழுக்கங்கிறது நாம் தமிழருக்கும் சொந்தமானது கிடையாது. அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
நாம் இல்ல இல்ல நீங்க சரிதான்.
ஓகே, அதனால இருக்காங்க.
இந்த இடத்துல அண்ணனுக்கு நான் ஒண்ணு பதிவு பண்ண நினைக்கிறேன். நானும் சிறு வயதுல இருந்து விஜய் ரசிகர் தான்.
ம்.
ரசிகரா இருக்கிற ஒரே காரணத்துக்காக அவரை தலைவரா ஏத்துக்க முடியாது.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு கட்சி ஆரம்பிச்சவங்க ஏன் சீமான் மாதிரி ஒரு கால்நடைகளுக்கோ இல்ல வந்து மாடு மாடுகளுக்கு இந்த செடி கொடிகளுக்கோ தேவையான விஷயத்தை பத்தி பேச மாட்டேங்கிறாங்கிற ஒரு கேள்வியும் வருது.
கடற்கரையில இருக்க மீனவ கிராம மக்களை வெளியேற்றி அவங்க வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு கொண்டு ஒரு மூலையில அடைக்க போறீங்க. அவங்க வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க
அரசாங்கம் அதை ஆக்கிரமிப்புன்னு தானே சொல்லுது. ஆக்கிரமிப்பா இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் அகற்றி தானே ஆகணும்.
அரசாங்கம்? அப்ப பஞ்சமி நிலங்கள் அரசாங்கம் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் ஆடு மாடு வளர்க்கல வந்து ரொம்ப இழிவா பேசக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்க்க முடியுது. பால் குடிக்கிறோம், தயிர் வேணுங்கிறோம். வெயில் காலம் வந்து அப்பா தயிர் கொண்டு வாப்பா, மோர் கொண்டு வாப்பான்னு சொல்றோம். டெய்லி காலையில எழுந்துச்சு பெட் காஃபி கொடுங்க, டீ கொடுங்க.
ம், ம், ம்.
பல் விளக்காம கூட பல பேர் குடிக்கிறான். அது எங்க இருந்து வருது? மக்களுக்கு நீங்க இருக்கக்கூடிய முதலமைச்சரை மக்களுக்கான வேலையாளுங்க. நீ சம்பளம் வாங்காம உன்னோட சொந்த பணத்தை போட்டு நீ செஞ்சேன்னா அதுக்கு பேர் செய்வோம். மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கினா மக்களோட வேலைக்காரன் தான் நீ. நீ அதிகாரி கிடையாது, அலுவலர் மட்டும்.
ம், ம். தம்பி வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி சார்பாக இன்னைக்கு நிறைய ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்துல இருந்தும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தாங்க அஜித்குமார் அவர்கள் மரணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி நாம் தமிழர் கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கிறதுங்கிறது அவங்களுக்கு கை வந்த கலை. ஆனா தவேகா அவர்களை வந்து அவர் தலைவர் முதல் முறை வந்து இறங்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க. இது ரெண்டுக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய முரண்பாடு, ஏதாச்சும் கருத்துக்கள் ஏதாச்சும்?
முரண்பாடு அப்படின்றது மூணு நிமிஷம் தான் பேசியிருக்காரு.
மொத்தமாயிரும். சரிங்க. ம்.
மொத்தமே மூணு நிமிஷம் தான், இருபத்தெட்டு நிமிஷம் தான் மாநாடு நடந்திருக்கு, அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு.
ம், ம், ம்.
இன்னும் கொஞ்சம் பேசியிருக்கலாம்.
ம்.
இருபத்தி நாலு பேர்கிட்டையும் மன்னிப்பு கேளுன்னு சொன்னதெல்லாம் சும்மா விளையாட்டுத்தனமா இருக்கு.
அப்ப யார் தப்பு பண்ணாலும் மன்னிப்பு கேட்டு போயிடலாங்கிற மாதிரி ஆகி போயிடுற மாதிரி.
இப்ப ஒருத்தர், இப்ப நான் உங்களை ஒருத்தர் வந்து ஒருத்தர் அடிச்சுட்டாருன்னா அந்த வலிக்காக மன்னிப்பு கேட்கணும்.
ம்.
ஒரு பெத்த தாய்க்கு அந்த வலி எப்படி இருக்கும், தன் குழந்தைய பறி கொடுத்த வலி. அது அந்த காணொலி வேற வெளியில வந்துருக்கு.
ம் ம் ம்.
ஒருத்தருக்கு மட்டும் பேச முடியாது இல்லையா? ஒருத்தரா பார்க்கலாம். இப்ப ஒருத்தரோட காணொலி வெளியில வந்துருச்சு, மீதி உள்ளவங்களோடது வெளியில வந்தா ரொம்ப வலி எடுக்கும் இல்லையா?
பேசக்கூடிய விஷயம்.
இது ஒண்ணுக்கே நமக்கு ரொம்ப கோவம் வருது, ஆத்திரம் வருது. அப்படின்றப்ப மன்னிப்பு கேளுங்கிறதெல்லாம் இங்க ஏத்துக்கக்கூடிய விஷயமே இல்லை. நீங்க இப்போ சமீபத்துல கூட நீ கூட பார்த்தேன்னு நினைக்கிறேன், போலி நம்பர் பிளேட் எல்லாம் யூஸ் பண்ணதான் வந்து நியூஸ்ல ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.
ம் ம் ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது காவல்துறை உண்மையிலேயே கண்ணியமா நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பொதுமக்கள் வந்து சட்டத்தை கரெக்டா தான் பின்பற்றுறாங்க, காவல்துறையும் அதை பின்பற்றணும்னு நினைக்கிறேன்.
ம். சரி, இல்ல இப்ப தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல இன்னொரு மாற்று சக்தியாக வந்திருக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா அவங்க ஒண்ணு நாம் தமிழர் கட்சியுடைய நடவடிக்கைகளை காப்பிடிக்கிறாங்க, இல்லைன்னா திமுக என்ன சொல்றாங்களோ அவங்க ஆதரவு நினைக்கிற மாதிரி தான் பேசுறாங்க. அப்படிங்கிறப்ப தவேகா அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட இன்னொரு மாற்று சக்தின்னு இளைஞர்கள் நம்பலாமா?
இல்ல, நம்ப முடியாது. அது எங்க காப்பி பண்ணாங்கன்னு சொல்லு.
ம்.
நாம் தமிழர் திருக்குறள்ல இருந்து ஐயன் திருவள்ளுவர் கிட்ட இருந்து எடுத்து வந்தாங்க, அதை இவங்க காப்பி பண்றாங்க, அதை பயன்படுத்தி இருக்காங்க.
ம். சரி, பயன்படுத்தியிருக்காங்க. ம்.
கொடியிலையுமே இப்போ ஒரு சர்ச்சை ஒண்ணு வந்திருக்கு. அது ஏதோ ஒரு, அது நான் சொல்லக்கூடாது, ஏதோ வழக்கு நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
அதனால அது இருக்கு.
பயன்படுத்தியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ம். அது கூட சீமான் அவர்கள் வந்து கொடியோடைய கலரை மாத்திக்கங்க கூட சொல்லியிருந்தாரு அவருடைய கருத்துல.
கொள்கை ஆமா சொல்லியிருந்தாங்க, அது அண்ணனோட கருத்து.
ம். ம்.
மாத்துறது மாத்தாத அந்த தலைவரோட கருத்தை பொறுத்தது.
ம். ம். ம்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா கொள்கைகள் பற்றி சில விஷயங்கள் சொன்னாங்க.
ம்.
அது எதுவுமே கொள்கை தலைவருங்கிற இடத்துலயே முரண்பாடாதான் இருக்கு.
இருக்கு. ம்.
தமிழ் தேசியமும் திராவிடமும் வேற வேற.
ம்.
தமிழ் தேசியம்ங்கிறது அனைத்து உயிர்களுக்குமான அரசியல், தூய அரசியல். திராவிடம்ங்கிறது தமிழரை தமிழர் அல்லாதோரும் ஆள்றதுக்கான அரசியல்.
ம்.
அத இவங்க ரெண்டும் ஒண்ணுன்னு சொல்றது வந்து ஏத்துக்க முடியாது. ஒண்ணு அடிக்கிறேன் பக்கம் நில்லு, இல்ல அடி வாங்குறேன் பக்கம் நில்லு. அதை விட்டுட்டு நீ அடிச்சுக்க, நீ அடி வாங்கிக்க, ஆனா ரெண்டு பேரும் எனக்கு வேணும் நிக்கிறதெல்லாம் ஏத்துக்க முடியாது. அது வந்து சந்தர்ப்பவாதம்.
இல்ல, இப்போ விஜய் அவர்களுக்கு இருக்கிறது வந்து ஒரு மோகம், ரசிகர்களின் மோகம். இப்ப விஜய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு விஜய் இப்ப நல்லா இருக்காங்க.
ஆஹ் இந்த இடத்துல அண்ணனுக்கு நான் ஒண்ணு பதிவு பண்ண நினைக்கிறேன். நானும் சிறு வயதுல இருந்து விஜய் ரசிகர் தான்.
ம்.
ரசிகரா இருக்கிற ஒரே காரணத்துக்காக அவரை தலைவரா ஏத்துக்க முடியாது. என்ன சொல்றேன்னா, ஆரம்பத்துல அவங்களோட தலைப்புல இருந்தே வருங்க தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் கீழே உள்ள பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
ம். ம். ம்.
அது எங்க இருந்து எடுத்திருக்காங்க? எங்களுக்கான தலைவர் தன்னோட குடும்பத்தை இழந்து, தன்னோட பிள்ளைகளை இழந்து, யாராவது ஒரு தலைவன் வந்து தன்னோட பிள்ளைகளை ராணுவத்துக்கு விட்டு இழந்து நாட்டுக்காக உயிரை அர்ப்பணிச்சு மொத்த குடும்பத்தையும் தன்னோட வாழ்நாளையும் இழப்பாங்களா? அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன். அத பிரபாகரன் சொல்றீங்க.
அது எங்க தேசிய தலைவர், எங்க தேசிய தலைவர் மட்டும்தான் அத்தகைய எங்களுக்கான தலைவரா இருக்க முடியும்.
ம். ம்.
மற்றவங்களாம் வந்து தலைவரா இருக்க முடியாது.
இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்னு வரும்பொழுது, ஒருத்தருடைய வாழ்வியல் அப்படின்னு வரும்பொழுது, அரசாங்கம் மக்கள் வாழ்வதற்கு தகுந்த மாதிரி ஒரு பூமியா இது இல்லாத மாதிரி மாத்திக்கிட்டு வராங்க அப்படிங்கறத இன்னைக்கு சீமான் அவர்கள் மட்டும் தான் எடுத்துரைக்கிறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு கட்சி ஆரம்பிச்சவங்க ஏன் சீமான் மாதிரி ஒரு கால்நடைகளுக்கோ இல்ல வந்து மாடு மாடுகளுக்கு இந்த செடி கொடிகளுக்கோ தேவையான விஷயத்தை பத்தி பேச மாட்டேங்கிறாங்கிற ஒரு கேள்வியும் வருதுல்ல.
கேள்வி வருது. அதை நீங்க கேட்கறது சரியான கேள்விதான். ஆனா அதுல வந்து அரசாங்கம் வந்து இப்ப இப்ப உள்ள அரசாங்கம், அதாவது கடந்த எழுபது ஆண்டுகளா ஆட்சி எல்லாம் நடந்திருக்குது. காமராஜர் ஐயா இருந்த வரைக்கும் மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி ஓரளவுக்கு அதை பார்த்து அணைகள்லாம் கட்டினாரு. பஞ்சத்தை போக்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு சொல்லி பள்ளிக்கூடத்தை கட்டினாரு. அடுத்து வந்தவங்க குடிக்கிறதுக்கு டாஸ்மாக் கட்டினாங்க, அது உங்களுக்கு தெரியும். அரசாங்கம் இப்ப மக்களுக்காக நடக்குதா அப்படிங்கிறதா கேள்வி. என்னன்னா அரசாங்கம் கொண்டு வர ஒவ்வொரு திட்டங்களையும் பாருங்க, பல வருஷங்களா ஒரு இடத்துல குடியிருந்த மக்களை வெளியேற்றி அந்த இடத்துல நீங்க கட்டடம் கட்ட போறீங்க, ஏர்போர்ட் கட்ட போறீங்க, இந்த மாதிரிதான் செய்றீங்க. மக்களோட வாழ்வாதாரத்துக்கு அவங்க உயிர் வாழ்றதுக்கு தேவையான விஷயங்கள் நீங்க செய்ய போறீங்க. கடற்கரையில இருக்க மீனவ கிராம மக்களை வெளியேற்றி அவங்க வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு கொண்டு ஒரு மூலையில அடைக்க போறீங்க. அவங்க வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க
அரசாங்கம் அதை ஆக்கிரமிப்புன்னு தானே சொல்லுது. ஆக்கிரமிப்பா இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் அகற்றி தானே ஆகணும்.
அரசாங்கம்? அப்ப பஞ்சமி நிலங்கள் அரசாங்கம் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கேன், அதெல்லாம் சரியா?
தவறுதான்.
ஆஹ்
அப்ப அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணும்,
அப்ப பஞ்சம நிலம் மீட்பா செய்யுங்க. நீங்க பஞ்சம நிலத்தை மீட்டு அந்த மக்களுக்கு கொடுங்க, அதை செய்யுங்க. முடியுமா? தைரியம் இருக்கு அந்த அரசாங்கத்துக்கு?
செய்யணும்.
சவாலாவே சொல்லலாம், தைரியம் இருக்கு அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு?
உம் இல்ல, அப்படி பார்த்தோம்னா இன்னைக்கு ஆக்கிரமிப்பு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அப்ப ஆக்கிரமிப்புன்னா
ஐயா, மதுரையோட உயர் நீதிமன்றம் எங்க ஐயா இருக்கு?
மதுரையில தான் இருக்கு.
மதுரையில இருக்குங்க. அது எந்த இடத்துல இருக்கு?
ஆஹ் இப்படிலாம் கேட்டீங்கன்னா ஆஹ்
தமிழக அரசோட அரசாங்கத்துக்கு சொந்தமான பல கட்டிடங்கள் நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு பண்ணி தான் கட்டியிருக்காங்க, தெரியாதா?
இருந்தாலும் அரசாங்கம் பொது சொத்து தானே. தனிப்பட்ட மனுஷன் ஒருத்தன் வந்து அத
அரசாங்கம் ஐயா, அரசாங்கங்கிறது என்னய்யா? அரசாங்கங்கிறது ஒண்ணும் உங்களுக்கு ஒண்ணும் வானத்துல இருந்து சுப்பீரியர் பவர் ஒண்ணும் கொடுத்து அனுப்பல.
ம் ம் ம்
மக்களுக்கு நீங்க இருக்கக்கூடிய முதலமைச்சரே மக்களுக்கான வேலையாளுங்க. நீ சம்பளம் வாங்காம உன்னோட சொந்த பணத்தை போட்டு நீ செஞ்சேன்னா அதுக்கு பேர் செய்வோம். மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கினா மக்களோட வேலைக்காரன் தான் நீ. நீ அதிகாரி கிடையாது, அலுவலர் மட்டும்தான்.
ம்
எனக்கு இந்த அதிகாரிங்கிறதுல முரண்பாடு இருக்கு. யாருமே அதிகாரி கிடையாது, அலுவலர். உங்க துறை ரீதியா நீங்க அதிகாரியா இருந்துக்கலாம், மக்களுக்கு நீங்க வெறும் அலுவலர் தான். அரசு அலுவலர் இல்லைன்னா மக்கள் சேவகர்கள், அவ்வளவுதான்.
ம் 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 சிறப்பு. இப்ப இந்த மாதிரி பொது சொத்து ஆக்கிரமிப்புங்கிறதுனால நிறைய பேர் வீடுகளை காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து மாத்து ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்ல எப்படி?
அதாவது தற்சார்பு பொருளாதாரத்தை வந்து முன்னெடுக்காத வரைக்கும் ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன சொல்றேன்னா, மக்கள் வழி வழியா செய்து வந்த தொழிலை மாற்றிட்டு அதையும் வந்து இதுல சிலர் வந்து தப்பா திணிச்சிட்டு இருப்பாங்க. வழி வழியா சொல்ற தொழில்னா குலத்தொழில நான் ஆதரிக்கிறேன்.
ம்
ஆடு மாடு வளர்க்கல வந்து ரொம்ப இழிவா பேசக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்க்க முடியுது. பால் குடிக்கிறோம், தயிர் வேணுங்கிறோம். வெயில் காலம் வந்துச்சா அப்பா தயிர் கொண்டு வாப்பா, மோர் கொண்டு வாப்பான்னு சொல்றோம். டெய்லி காலையில இருந்துச்சு பெட் காஃபி கொடுங்க, டீ கொடுங்க.
ம் ம் ம்
பல் விளக்காம கூட பல பேர் குடிக்கிறான். அது எங்க இருந்து வருது?
இயற்கை சார்ந்து நடக்கக்கூடிய அது ஒரு விவசாயம். பால்ல வந்து எப்படி அது வருது, அது ஒரு இயற்கை விவசாயம் தான். இதை வந்து செயற்கையால உருவாக்க முடியாது. தயிரை உங்களால உருவாக்க முடியுமா? மாவை புளிக்க வைக்க முடியுமா? செயற்கையில சொல்லுங்க, மாவை உங்களால புளிக்க வைக்க முடியுமா? முடியாது. அது மாதிரி தான் ஒரு மனுஷன் அவனோட வாழ்வியல் சார்ந்து அவன் ஒரு இடத்துல வாழ்ந்திருக்கானா அவனை வெளியேற்றதுனால அதே சூழ்நிலை உள்ள இடத்துல வாழ வைக்கணும். ஒரு மீனை கடல்ல இருக்க மீனை புடிச்சு கொண்டு வந்து நீங்க ஆத்துல விட்டீங்கன்னா வாழ, நன்னீர்ல வாழக்கூடிய மீனா இருந்தா மட்டும்தான் நன்னீர்ல வாழும். நன்னீர் மீனை கடல்ல விட்டீங்கன்னா அதனால வாழ முடியாது.
அப்ப இப்ப இங்க விவசாயம் சார்ந்து இப்ப சீமான் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள், இந்த செயல்முறைகள் எல்லாமே அது சம்பந்தப்பட்ட மக்களுக்கு போய் சேரும், அது வாக்கா மாறும்னு நினைக்கிறீங்களா?
வாக்குக்காக அரசியல் செய்யறதா இருந்தா எங்க அண்ணன் என்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருப்பாரு.
ஆனா இங்க வாக்கு விழுந்தா தானே அரசியலை ஜெயிக்க முடியும்.
அரசியல் ஜெயிக்கலன்னு சொல்றீங்களா நீங்க? அரசியல்ல அது உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புறேன்
ஜெயிப்பாருன்னு ஒரு பக்கம் இருக்கு. எல்லாருமே இல்ல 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 அரசியல்லையே ஜெயிப்பாங்க. இது உடனே ஜெயிப்பாங்களா பின்பு ஜெயிப்பாங்களாங்கிறது ரெண்டாவது. ஆனா நாம நம்மளுடைய எண்ணத்தையும் நம்மளுடைய திட்டத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் பயனுள்ளதை சேர்க்கணும்னா, அதிகாரம் நம்மகிட்ட இருக்கணும்னா, நாம அதிகாரத்துக்கு வரணும்னா அவன் எனக்கு ஓட்டு போடணும்ல.
ஐயா. அதிகாரம் வந்து மிக வலிமையானது.
ம்
இப்ப அதிகாரத்துல இருக்கிறனால வந்துட்டு நீங்க ஊடகங்களை கையில வச்சுக்கிட்டு மற்றவங்க செய்யற நல்ல விஷயங்களை நீங்க மறைச்சுக்கலாம். ஆனா முடிச்சுக்கலாம்.
ம்
ஆமா, ஆனா நீங்க சொல்ற மாதிரி அதிகாரத்தை பிடிக்கணும், வாக்குக்காக வரணும் அப்படின்னா முப்பத்தாறு லட்சம் வாக்கு வாங்கி இருக்கிறாருங்க. ஒண்ணு புள்ளி ஒண்ணு இருந்தாரு ஆரம்பத்துல.
நான் வாழ்த்துறேன்.
ஆறுக்கு ஐயா திரும்ப முடிச்சுக்கிறேன், நான் முடிச்சுக்கிறேன்.
முப்பத்தாறு லட்சம் முப்பத்தாறு லட்சம் வாக்கை வந்து நான் வாழ்த்துறேன். அது இன்னும் நிறைய வேணும். அந்த வேணுங்கிறதுக்காகத்தான் இவர் ஆடு மாடுகளை கையில எடுத்திருக்காரா, கள்ள கம்மா கையில எடுத்திருக்காரா?
இல்ல இல்ல இல்ல, அண்ணன் வந்து கல்ல கையில எடுத்திருக்கிறாருன்னா அது வந்து பனையேறி தொழிலாளியா, அதை நம்பி பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் இருக்கு.
சரி. ம்
அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக இருக்கு. ஆடு மாடு வளர்த்தல் வந்து அனைவருக்குமானது. ஆடு மாடு வளர்க்காத ஊர் இருக்கா சொல்லுங்க? ஒரு ஜாதிக்காகவோ ஒரு குடிக்காகவோ செய்யறாங்களா? இல்ல அந்த ஆடு மாடு வளர்க்குறவங்க யாருமே பால் குடிக்கிறது இல்லையா?
ம்
ஸ்டாலின் அவர்கள் முதற்கொண்டு சேர்த்து தான் ஆடு மாடுகளுக்காக அண்ணன் பேசிட்டு
ஐயா, நீங்க ஓட்டுக்காக காசு கொடுக்க வேணாம்.
கொடுக்க மாட்டோம்.
ஆனா மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்கங்கிறது அவங்களுடைய இஷ்டம். எதிர்கட்சிகள் மற்றவங்க எல்லாம் காசு கொடுத்துதான் ஓட்டு வாங்குறாங்கிற குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்க, எல்லாமே கரெக்டு. ஆனா நீங்க செய்யக்கூடிய செயல்முறைகள் என்பது வாக்கை ஈர்க்கணும்ல.
வாக்கை ஈர்க்கணும், வாக்கு போடுவாங்க.
அத வாக்கை உங்களுடைய நடவடிக்கைகள் ஈர்க்குமா?
அது வந்து எங்களுடைய நடவடிக்கைகள் ஈர்க்குமாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும்.
சிறப்பு. உங்களுடைய பதிலுக்கு நன்றி.
நன்றி.